ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு ஆண்கள் இருந்தாங்க. ஆறு லட்சத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பெண்கள் இருந்தாங்க. பாலினத்து மூன்றாம் பாலினத்துல நூத்தி அறுபத்தி ஒண்ணு. ஆக மொத்தம் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு பேர் வந்து வாக்காளர்களாக இருந்தாங்க. அதற்கப்புறம் வந்து இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் சுருக்க முறை திருத்தத்துல நாம வந்து விண்ணப்பங்கள் எல்லாம் வாங்கினோம். அதன்படி மொத்தம் நாம பெற பெற்ற விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு. அதுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்கள் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நிராகரிக்கப்பட்டது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது. அதுல புதுசா ஃபார்ம் சிக்ஸ் மட்டும் பேர் சேர்த்துக்கு மட்டும் கொடுத்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. நீக்கம் பண்ண சொல்லி கொடுத்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு. திருத்தம், முகவரி திருத்தம், பெயர் மாற்றம் அந்த மாதிரி இருக்கக்கூடியது எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. இன்றைக்கு வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்று வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுறோம். அதன்படி நம்முடைய வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஆண்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, பெண்கள் ஆறு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூத்தி நாலு, ஆக மொத்தம் பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து. இது கடந்த இருபத்தி ஏழு பத்து அன்னைக்கு வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலுக்கும் இன்னைக்கு வெளியிடப்படுகின்ற இறுதி வாக்காளர் பட்டியலுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா பதினையாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்காளர்கள் வந்து கூடுதலாக இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த புதிதாக பெயர் சேர்ப்பிற்காக கொடுக்கப்பட்ட அந்த வாக்காளருடைய வாக்காளர் அடையாள அட்டை, எபிக் கார்டு, அதே மாதிரி முகவரி மாற்றம், இந்த எபிக் கார்டு எல்லாமே வந்து அவங்களுடைய வீட்டுக்கே வந்து பதிவு அஞ்சல் மூலமாக அஞ்சல் துறை மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த இறுதி பட்டியலை இன்னைக்கு வெளியிட்டாலுமே கூட இனியும் வந்து யாராவது வாக்காளர் பேர் பதிவு செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய ஆன்லைன் வோட்டர்ஸ் ஹெல்ப்லைன் ஆப் மூலமாக ஆன்லைனிலும் பதிவு பண்ணலாம். அல்லது வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம் கூட இந்த பொது பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அவங்களுடைய பெயர் சேர்க்கறதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ பாராளுமன்ற தேர்தலினுடைய வேட்புமனு தாக்கலுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட அவங்களுடைய பெயர் சேர்க்கிறதுக்கான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும், எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து அந்த வாக்காளர்களும் வருகின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலை வாக்களிக்கலாம். நன்றி.